அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், அண்ட் எந்த ஃபேக்கான வெப்சைட்லாம் நிறைய லான்ச் ஆயிருக்கு. ஸோ எதெல்லாம் ஃபேக்கான வெப்சைட் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ மட்டும் கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஸோ தெளிவாக சொல்கிறேன். ஸோ இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். இப்போ நியூவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட், அதாவது fortune.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து லான்ச் ஆயிருக்கு. அதாவது இந்த வெப்சைட் பார்த்திங்க அப்படின்னா நேற்று லான்ச் ஆயிருக்கு. இந்த வெப்சைட் வந்து லாங் டேர்ம் ரன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஸோ அதனால் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை நீங்கள் நிப்பாட்டிடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா, இதில் உங்களுக்கு சைன் அப் போனஸ் எல்லாம் கிடச்சிரும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் பேமெண்ட் மட்டும் தான் வரும். அடுத்ததாக பேமெண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஓகேங்களா? ஸோ சில யூடியூபர்ஸ், சில ப்ரொமோட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பிளான் எடுக்கீங்கன்னா நான் இவ்வளோ சைன் அப் போனஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் நம்பி இந்த வெப்சைட்டில் எக்காரணத்தை கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இது 4ஆம் தேதி லான்ச் ஆன வெப்சைட். ஓகேங்களா? ஸோ பேர் பார்த்தீங்க அப்படின்னா fortune.com அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாதீங்க, சேஃப் கிடையாது. ஓகேங்களா? அதாக பார்த்தீங்க அப்படின்னா மேஜிக் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்திக்கார கம்பெனி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 days ஆச்சு, என்னால் வீடியோ போட முடியலை. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய டெலகிராம் சேனலில் மட்டும் இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி தான், ஆனாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது லாஸ் ஆகும். இந்த கம்பெனி ரொம்ப நாள் ரன் ஆகாது. இதில் உங்களால் ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்க முடியாது, கண்டிப்பாக லாஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். யார் ப்ராஃபிட் எடுப்பாங்க அப்படின்னா யூடியூபர்ஸ் வந்து ப்ராஃபிட் எடுப்பாங்க. ப்ரொமோட் பண்ணுறவங்க, அதாவது ஒரு பெரிய டீம் வச்சுருக்கவங்க, அவங்கள நம்பி கீழே ஜாயின் பண்ணுறவங்க, அவங்க தான் வந்து மேலே இருக்கிறவங்க தான் எடுப்பாங்களே தவிர கீழே இருக்கிறவங்க எடுக்க முடியாது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணவே பண்ணாதீங்க. ஓகேங்களா? அடுத்ததாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாத ஒரு வெப்சைட்டில் இந்த வெப்சைட் ரொம்ப முக்கியமான ஒரு வெப்சைட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வெப்சைட் மாதிரி இந்த CS2, அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா டெஸ்லா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெப்சைட் லான்ச் ஆச்சு. அந்த மாதிரி வெப்சைட்டில் இது ஒரு வெப்சைட்டு. இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக பேமெண்ட் எடுக்க முடியாது. இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் எதுவுமே அவைலபிளாக இருக்காது. இது வெப்சைட் லிங்க்லேயே பார்த்தீங்கன்னா குளோபல் JBL invest அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். இந்த வெப்சைட்டில் எக்காரணத்தை கொண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் அமௌண்ட்டு போட்டிங்க அப்படின்னா லாஸ் ஆக தான் செய்யும். 100% கேரண்டியாக அமௌண்ட் லாஸ் ஆகுங்கிறதுக்கு சொல்லலாம். அதனால் நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏதாவது யூடியூபரோ இல்லை ப்ரொமோட்டர்ஸ் யாராவது உங்களுக்கு போனஸ் தரேன்னு சொன்னாலும் சரி, இல்லை அப்படின்னா எங்களுக்கு பேமெண்ட் வருது அப்படின்னு சொல்லி யாராவது ப்ரூஃப் காமிச்சாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாதீங்க, சேஃப் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எதுலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ எதுலலாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2 பவர் பேங்க் வெப்சைட் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா ஷேர் இருக்குது, இன்னொன்று வந்து ASML அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்லேயும் நல்ல பேமெண்ட் அப்படிங்கிறது ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா என்னோட டீமில் ஒருத்தவங்க ASMLல வித்ரா போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு பேமெண்ட் ப்ரூஃப் அனுப்பியிருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ ASML amount அப்படிங்கிறது ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ASML payment அப்படிங்கிற நல்லா வந்துட்டுருக்கு. அதில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ கிளியராக பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். அடுத்ததாக மகேந்திராலையும் வந்து நல்ல பேமெண்ட் அப்படிங்கிற ரிசீவ் ஆகிட்டுருக்கு. அதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ப்ராஃபிட் எடுக்கலாம், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு வெப்சைட் நல்ல வெப்சைட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த HC invest, இது வந்து லாங் டேர்ம் ரன் ஆகக்கூடிய வெப்சைட் தான். பட்டு எனக்கு இதுலேயும் நான் போடுறேங்க ஓகே, ஏன்னா இது 31ஆந்தேதி லான்ச் ஆன வெப்சைட்டு, நான் போடுறேன் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க வேணால் 475 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி 75 ரூபாய் வரும். 200 ரூபா மினிமம் வந்தாலே வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட ரிஸ்க் தான், ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பவர் பேங்க் வெப்சைட்லாம் வேண்டாம், எனக்கு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டாக வேணும், அது மட்டும் இல்லை கண்டிப்பாக உங்கள் சைட்லேருந்து எனக்கு ஆஃபரும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் நல்ல லாங் டேர்ம் earning website வந்து பார்த்துட்ருக்கேன், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஸோ எனக்கு நீங்கள் எல்லோரும் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா என்னோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக டெஸ்கிரிப்ஷனில், அதாவது என்னோட சேனல் டெஸ்கிரிப்ஷனில் Telegram channel, Insta ID and also பார்த்தீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப்பில் எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறதுக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னோட சப்போர்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களோட பெயரை, ஓகேங்களா, ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்களோட பெயரை டைப் பண்ணி அனுப்புங்க. நான் உங்கள் எல்லாரோட நேமுமே வந்து நான் கான்டாக்ட் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். சப்போஸ் எதுவும் இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படின்னா நான் உடனே வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கேன், டெலகிராம்லேயும் அப்லோட் பண்ணுறேன், உடனே பார்த்துக்கோங்க. இன்ஃபர்மேஷன் எல்லாம் என்னோடய சைட்லேருந்து எவ்வளோ கொடுக்க முடியுமோ நான் அவ்வளோ கொடுக்கேன். எவ்வளோ ஜென்யூனாக நான் வந்து ஒர்க் பண்ண முடியுமோ நான் அவ்வளோ ஒர்க் பண்ணுறேன். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் தாங்க. நான் சொன்ன வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, நான் சொன்ன வெப்சைட்டில் நான் சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.